வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு வேற லெவல்ல ஒரு பக்கம் என்ஜாய்மெண்ட் அப்படின்றது, இன்னொரு பக்கம் அங்கங்க லைட்டா vanmangalம் வெடிச்சு வெடிச்சு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வந்து நடந்துட்டு இருக்கதை நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது அப்படின்றதுதான். jacqueline சௌந்தர்யா இல்ல சௌந்தர்யாக்கும் சாச்சனாக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில கருத்து வேறுபாடு ஒரு பெரிய கோல்டு வாராவே உள்ளுக்கு சுத்திட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. சோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஈவினிங் சாங், சோ ரவீந்தர் சாரை வந்து ஆளையே காண்பப்பா, என்னதான்ப்பா பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா காலையில இருந்து பெருசா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த இடத்துலயும் நம்மளால பார்க்க முடியல. அவருக்கு அந்த பார்த்திபன் சார் கெட்டப் கொடுத்திருந்தாங்க. சோ டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்னா என்ன சாங்ஸ் போடுவாங்க, எப்படி டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்கும்போது காலையில bigg boss வந்து கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு ஒரு வார்னிங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாங்க. பட் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்றது கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் இல்ல, நமக்குமே வந்து பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயங்கள் தான். என்ன அப்படின்னா, அவரை வந்து ஈஸியா எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாம் பேசி கிண்டல் பண்ணாலும் உள்ளுக்கு இருக்கிற வரைக்கும் பாருங்கடா என்ன என்ன கலாச்சிங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நானும் ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு போறேன்டா வெளியே போறதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி இறங்கி மனுஷன் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அப்படின்றதுதான். சோ ஈவினிங் சாங் அவருக்காக போடப்பட்டிருக்கு. சோ போட்டதுமே அவரோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்றதே வந்து டோட்டலா எல்லாரையுமே வந்து அட்ராக்ட் பண்ணிருச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அது வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து என்ன டான்ஸ் ஆடுவாரு, சும்மா நின்னுட்டு இருப்பாரா இல்ல கையாட்டுவாரா அப்படிங்கும் போது அந்த சாங்குக்கு என்ன மேட்சிங்கோ அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவர் வந்து கொடுத்தாரு அப்படின்றது. சோ கொஞ்ச நேரம் தான் ஆடினார் அவர், ஒன் மினிட் ஆடி இருக்காரு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயங்கள் தான். சோ கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரே போதும் அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் அதை தாண்டி நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அவரை மோட்டிவேட் பண்ணி அந்த இடத்துல சப்போர்ட் பண்ண விதங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னாலே போன சீசன் தான் மாயா வந்து என்னதான் நெகட்டிவான ஒரு விஷயங்கள் வாங்கப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எப்ப பார்த்தாலும் மக்களுக்கு பயங்கரமான ஒரு சிரிப்பை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்றதான். அது இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே பீட் பண்ண முடியல அப்படின்றத நம்ம எல்லாராலையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சோ இங்க ரவீந்திர சாருக்கு பிக் பாஸே இறங்கி வந்து அவர் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காரு. சூப்பர், உங்களை உங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நான் ரொம்ப மெய் சிலிர்த்த ஒரு தருணம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். சோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து யாருமே அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம பிக் பாஸா இருக்கட்டும், கண்டஸ்டன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே அவரை பாராட்டுற ஒரு சில விஷயங்கள் அவருக்கு பயங்கரமான ஒரு எமோஷனல் மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பாசங்கள் அப்படின்ற மாதிரியும். அவருக்கே அது வந்து அன்எக்ஸ்பெக்டட், என்னால இவ்வளவு தூரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியும்ன்றதே இங்க வந்துதான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் bigg boss சொல்றாரு, உங்களுக்குள்ள இருக்க விஷயங்களை தான் நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன், உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயங்களை நான் செய்ய வைக்கல அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இன்னும் உத்வேகப்படுத்துது அவரை அப்படின்றதான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். அவர் மட்டும் இல்ல, அருணா இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து வேற லெவல்ல என்ஜாய் பண்ணி கிரியேட் பண்ணி அவங்களோட கேரக்டரையும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. கொஞ்சம் கொஞ்சம் அங்க போர் அடிச்சாலும் ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா தான் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ஓடிட்டு இருக்கு. சோ ரவீந்தர் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.